எங்களது தந்தையார் ராஜமாணிக்கம் அவர்கள் எங்களுக்கெல்லாம் குலதெய்வமாக இருந்து எங்கள் அண்ணன் தம்பி தங்கை குடும்பத்தில் இதுவரை இருக்கின்ற அத்தனை தடங்கள் தோஷங்கள் எல்லாம் நீங்கி நல்லது நடக்க வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் இந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்கின்றோம். எங்களது தம்பி சுந்தரம் மாலா இவருடைய மகன் கார்த்திக் அவர்களுக்கு நல்ல வேலை கிடைத்து திருமணம் நடக்கவும், அடுத்ததாக இன்னொரு தம்பி சுரேஷ் லதா தம்பதியர் குடும்பத்தில் அனைவரும் நலமாக இருக்கவும், அவருடைய மகளுக்கு அஸ்வினிக்கு சந்தான பாக்கியம் கிடைத்துள்ளது. குழந்தை நன்கு வளர்ந்து சுகப்பிரசவம் நடக்கவும், இரண்டாவது மகளுக்கு அவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கவும், மூன்றாவது மகளுக்கு நல்ல வேலை கிடைக்கவும், அடுத்ததாக எனது தம்பி குமார் வசந்தி குடும்பத்தில் அனைவரும் நலமாக இருக்கவும், பெரிய பாப்பாவிற்கு நல்ல வேலை கிடைக்கவும், இளைய மகளுக்கு பிஇ சேர்ந்துள்ளார், நன்கு படிக்கவும், அடுத்ததாக எனது தங்கை குடும்பத்தில் அனைவரும் நலமாக இருக்கவும், தங்கைக்கு உடல் நலம் பரிபூரணமாக நலம் பெறவும், தங்கை மகன் தொழில் சிறப்பாக நடக்கவும், தங்கை மகனுடைய பேரன், அதாவது தங்கை பேரன்கள் அரவிந்தனுடைய மகன்கள் இருவரும் நன்கு படிக்கவும், அடுத்த தங்களுடைய மகள் யாரது தாமரை குடும்பத்தில் அனைவரும் நலமாக இருக்கவும், அவருடைய பிள்ளைகள் நன்கு படிக்கவும், எங்களது பெரிய மகன் செந்தில் குடும்பத்தில் அனைவரும் நலமாக இருக்கவும், திஷன் நன்கு படிக்கவும், இளைய மகன் ராஜலிங்கம் மோனிகா குடும்பத்தில் அனைவரும் நலமாக இருக்கவும், பவின் நிவாசினி நலமாக இருக்கவும், அனைவரும் நாங்கள் இந்த நல்ல நேரத்தில் பிரார்த்தனை செய்கின்றோம். வேறு எதனா விட்டு நீங்கள் சொல்லுங்கள், இல்லைன்னா பிரார்த்தனை பண்ணுங்க. மணி அத்தை, சரி, மணி அத்தைக்கு உடல் நலம் பெறவும் வசதி. Right right. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.